இந்த பதிவை கேட்ட நொடி முதல் ராஜ நேரம் உன் வாழ்வில் ஆரம்பமாகும். மனிதன் வாழ்க்கையை கனமாக மாற்றுவது பெரும்பாலும் வாழ்க்கையல்ல, மனிதன்தான். அவன் பிடித்து கொண்டிருக்கும் நினைவுகளும் பழைய வலிகளும் நிறைவேறாத ஆசைகளும் தேவையற்ற எதிர்பார்ப்புகளும் இவை எல்லாமே சேர்ந்து வாழ்க்கையை சுமையாக மாற்றி விடுகின்றது. வாழ்க்கை எப்பொழுதும் எளிமையாகவே இருக்க விரும்புகிறது. ஆனால் நாம் அதை கனமாக மாற்றிக்கொள்கிறோம். விடுவது தோல்வி என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை அதற்கு முற்றிலும் மாறானது. விடுவது என்பது பலவீனம் அல்ல, அது முதிர்ச்சி. உன்னை வலிக்க செய்த விஷயங்களை பிடித்து கொள்வதால் நீ வலிமையானவனாக மாறுவதில்லை, விடுவதால் தான் நீ அமைதியானவனாக மாறுகிறாய். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் விட வேண்டிய மனிதர்கள் இருப்பார்கள். அவர்கள் கெட்டவர்கள் என்பதற்காக அல்ல, அவர்கள் உன் பயணத்திற்கு பொருத்தமானவர்கள் அல்ல என்பதற்காக. ஒவ்வொரு மனிதரும் உன் வாழ்க்கையின் முழு பயணத்திற்காக வருவது இல்லை. சிலர் ஒரு பாடத்திற்காக, ஒரு சிலர் திருப்பத்திற்காக. பாடம் முடிந்த பிறகும் மனிதனை பிடித்து கொள்வதுதான் வலி. விட வேண்டிய நினைவுகளும் உண்டு. எல்லா நினைவுகளும் நமக்கு நன்மையை தருவது இல்லை. சில நினைவுகள் நம்மை கடந்த காலத்தில் கட்டி வைத்திருக்கும் சங்கிலி. அந்த சங்கிலிகளை உடைத்தால்தான் உண்மையான சுதந்திரம் கிடைக்கும். நீ நடந்த பாதையை மறக்க வேண்டாம், ஆனால் அதில் வாழ வேண்டாம். விட வேண்டிய எதிர்பார்ப்புகளும் உண்டு. நீ ஒருவரிடம் வைத்த எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை என்றால் அது உன் மதிப்பை குறைக்காது, அது அந்த மனிதனின் வரம்பை காட்டுகிறது. எதிர்பார்ப்பை குறைக்கும் பொழுது ஏமாற்றம் குறையும். ஏமாற்றம் குறையும் பொழுது வாழ்க்கை லேசாகும், இலகுவாகும். பல நேரங்களில் நீ உன்னை நீயே மன்னிக்காமல் இருக்கிறாய். கடந்த காலத்தில் செய்த தவறுகளாலும் எடுத்த முடிவுகளாலும் தவறிய வாய்ப்புகளாலும் மனதில் கனமாக உனக்கு இருக்கிறது. ஆனால் நீ மறக்க வேண்டியது ஒன்று, அந்த நேரத்தில் நீ உனக்கு தெரிந்த அளவிலேயே சிறந்ததை செய்தாய். இன்று உனக்கு புரிதல் அதிகமாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அந்த பிழைகளே. விடுவது என்பது அனைத்தையும் விட்டுவிடுவது அல்ல, உன்னை காயப்படுத்தியதை மட்டும் விட்டுவிடுவது, உன் உள்ளத்தின் அமைதியை கெடுத்ததை மட்டும் விட்டு விடுவது, உன் சக்தியை உறிஞ்சுவதை மட்டும் விட்டு விடுவது. இதை கற்றுக்கொண்டவன்தான் உண்மையில் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறான். இறைவன் கூட நம்மிடம் இதையே கற்றுக் கொடுக்கிறார். என்னை நம்பிவிடு என்பதன் அர்த்தம் உன் பயத்தை, உன் கட்டுப்பாட்டை, உன் கவலைகளை விட்டுவிடு. நீ அனைத்தையும் கட்டுப்படுத்த முயன்றால் மனம் சோர்வடையும். இறைவனிடம் ஒப்படைத்தால் மனம் ஓய்வெடுக்கும். விட விட வாழ்க்கை இலகுவாக தான் ஆகும். அதுதான் அர்த்தம். பிரச்சனைகள் மறைந்துவிடும் என்பது அல்ல, பிரச்சனைகளை சுமக்கும் விதம் மாறும் என்பதுதான். முன்பு உன்னை உடைத்த விஷயம் இன்று உன்னை அமைதியாக்கும். ஏனென்றால் நீ இனி தேவையற்றதை சுமக்கப் போவது இல்லை.
ஒரு நாள் நீ பின்னோக்கி பார்த்தால் நான் இதற்கெல்லாம் இவ்வளவு கவலைப்பட்டேனா என்று நீயே சிரிப்பாய். அந்த நாள்தான் நீ உண்மையில் வளர்ந்த நாள். அந்த நாளில் வாழ்க்கை உன்னை சோதிக்காது, நம்ப தொடங்கும். பிடித்து கொண்டால்தான் சுமை, விட்டு விட்டால் விடுதலை. விடவிட வாழ்க்கை மிகவும் எளிது. அமைதிதான் உன் சொத்து, அதை நம்பு. உன் வாழ்க்கையில் ராஜ நேரம் இப்பொழுது முழுமையாக தொடங்கும். ஏனென்றால் உன் மனதில் இப்பொழுது ஒரு நல்ல மாற்றத்தை நான் பார்த்திருக்கின்றேன். அதை பார்த்த அந்த கணமே உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் வரட்டும் என்று ஆணையிட்டு விட்டேன். ராஜ நேரத்துடன் கூடிய நல்ல திருப்பம், நல்ல மாற்றம் இனிமேல் உன் வாழ்விற்கு சொந்தமாகும். நீ இழந்தது அத்தனையும் உனக்கு மீண்டும் சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். நல்லது நடக்கும்.